வணக்கம். வாங்க, நேற்று நம்ம 60வது கல்யாணம் மண போடுறது, முகூர்த்த கால் நடுறது, அந்த நிகழ்வுகளை பார்த்தோம். இப்போது இன்னைக்கு சாயங்காலம் கூடியாக்கி உங்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம். அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பார்த்து பிள்ளையாரை வணங்கி குடும்பத்தோடு திரும்பி வர்றது. அப்புறம் எல்லாரும் அந்த 60 கலசத்துங்களுக்கும் ஐயர் வந்து அதற்கு பவர் ஏற்றுறதுக்கு மந்திரங்கள் சொல்கிறது. அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நேரத்தில் உங்கள் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். நமக்கு தாமதமானவையெல்லாம் கூடி வரும். பசி வரும், தூக்கம் வரும், ஆசைகள் அளவோடு இருப்போம், நிம்மதியாக இருப்போம். தம்பதியரை 100 வயது வாழ வேண்டும் என்று மனதார ஆசீர்வாதம் பண்ணி அவர்களிடம் ஆசீர்வாதமும் பெறுவோம்.
திங்களில் போடும்
எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. எல்லாரும் வர்றாங்க, மனையில் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அத்தை மாருங்க அந்த கலசங்கள் இருக்க பீடத்துக்கு மனைக்கு 4 பக்கமும் விளக்கு ஏற்றுறாங்க. பேரம்பேத்தியெல்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்க. இது அருமையான வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் பாரம்பரியமாக தாய்நாட்டில் தான் பிறந்த சொந்த ஊரில் முன்னோ மூதாதையர் வாழ்ந்த வீட்டில் ஆசீர்வாதத்தோடு செஞ்சுக்கிறது வந்து ஒரு பெரிய சொந்தங்களை கூட்டி பங்காளி பங்காளிகளை கூட்டி செய்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷம், ஆனந்தமான ஒரு நிகழ்வு.
प्रार्थना पुष्पाञ्जलिं समर्पयामि।
अक्षतां गृहीत्वा शुक्लां वरदं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। भूर्भुवस्वरो ममोपात्त समस्त दुर्दक्षेद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम् अद्य पूर्वोक्त एवं गुण सकल विशेषेण विशिष्टायामस्यां वर्तमानायामस्याम् एकादश्यां सुभदितो अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्रीकल्पविघ्नेश्वरस्य अनुग्रह प्रसादात् अस्य यजमानस्य सहकुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्य वीर्यविजयायुरारोग्य ऐश्वर्याणाभिवृद्ध्यर्थं दीर्घायुष्यसिद्ध्यर्थं सर्वाभीष्टसिद्ध्यर्थं भविष्यत्काले समस्तमङ्गलप्राप्त्यर्थं श्री बालाम्बिका समेत अमृत मृत्युञ्जयेश्वर परमेश्वर प्रसाद सञ्चरकर्णयुग्मम् अभयवरदहस्तं वासुकीयज्ञसूत्रं मम हृदय निवासं श्रीगणेशं नमामि। अङ्गं हरे
पुलकभूषणमाल्यं ஆசிரயந்தே பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிதமாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா. சதம் ஜீவ சதம் ஜீவ சுகீ பவ சுகீ பவ.
தான்யம் வசம் பகபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
தீர்காயுஷ்யமஸ்து.
க்ஷீரசமுத்ரராஜதனஜாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம்.
ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம்.
மாதரணமாமி கமலே கமலாஜனாட்சி ஸ்ரீவிஷ்ணுஹர்கமலவாசினி விஸ்வமாதः.
ஸ்ரீலோதரே கமல கோமல கர்ப்பகௌரே லக்ஷ்மீ பிரசீத சததம் நமதாம் சரண்யே.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே.
சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதக தாரிணே வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ கற்பக விநாயக மகாகணபதி பிரசாத சித்தியர்த்தம் மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தர பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத ஷண்முகநாத பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ பிருகநாயகி அம்பிகா சமேத ஐநூற்றீஸ்வர பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பிரசாத சித்தியர்த்தம் சிவஹ சம்போஹோ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीये பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே.
விளக்கேற்றுறாங்க பாருங்க அத்தை மாருங்க. இது பெரிய சம்பிரதாயம் இல்லை. அத்தை சகோதரி.
நாகவல்லீதலேருதம் கற்பூரச்சூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். பாலாம்பிகா சமேத அமிர்தமிருத்யுஞ்சயேஸ்வராய நமः. கதலீபலதாம்பூலம் நிவேதயாமி. ॐ मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। बालाम्बिका समेत अमिर्तमृत्युञ्जयेश्वराय नमः। कर्पूरज्योतिः।
எங்கடா காணமேன்னு பார்த்தேன் காலையில. Very good, very good.